Hi hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, periods வந்து postpone பண்ணுறது எப்படி, டிலே பண்ணுறது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நான் எந்த விதமான ஹோம் ரெமெடியும் சொல்ல போகிறதில்ல. ஜஸ்ட் ஒரு 1 rupee காயினை வச்சு நீங்கள் எப்படி உங்கள் periods வந்து postpone பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்ல போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். periods வந்து postpone பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது. டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுறதால சிலருக்கு வந்து எந்த விதமான சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. பட் சிலருக்கு வந்து என்ன ஆகும்னா ஓவர் ப்ளீடிங் இருக்கும், அதோட வயிற்று வலி இருக்கும், பேக் பெயின் இருக்கும். சிலருக்கு வந்து ஒரு டைம் யூஸ் பண்ணாலே அவங்களுக்கு ரெகுலர் periods வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக மாறி போயிடும். ஸோ அதனால் அவங்க வந்து எப்படி periods வந்து postpone பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் பிஃபோர் மேரேஜ் ஆகாமல் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதனால் வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் கூட இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிஃபோர் மேரேஜ் வந்து டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து என்ன ட்ரிக் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பழைய காலத்துலலாம் மாத்திரை அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஸோ பாட்டி அவங்கெல்லாம் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாங்களோ அதை தான் நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட்டாக உங்களுக்கு இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, நான் வந்து ஹோம் ரெமெடி வந்து எதுவுமே சொல்ல போகிறதில்ல. ஜஸ்ட் ஒரு ட்ரிக் தான். நீங்கள் மூட நம்பிக்கை அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். நார்மலாக நம்ம திஷ்டி சுற்றுவோம் இல்லையா, சேம் அதே ப்ராசஸ் தான். அதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 rupee coin இல்லை அப்படின்னா 5 rupees coin எடுத்துக்கோங்க. இந்த காயினை வச்சு ஜஸ்ட்டு 3 டைம்ஸ் வலது பக்கம் இப்படி பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் இந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தலையை சுற்றுங்க. 3 முறை தலையை சுற்றுங்க. நான் வந்து நீங்கள் யாருக்கு periods வந்து postpone பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் உங்களை விட பெரியவங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை இந்த மாதிரி பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ரைட் சைடு 3 தடவை சுற்றுங்க தலைக்கு. அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே 3 தடவை இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த காயினை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாக்ஸில் கல் உப்பு எடுத்துக்கோங்க. தூள் உப்பு எடுத்துக்காதீங்க, கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டால் போதும். அந்த பாக்ஸ்க்குள்ளே கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு அதுக்குள்ளே இந்த காயின் போட்டுருங்க. காயின் போட்டு நல்லா குலுக்கிக்கோங்க. குலுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, காயின் வந்து மேலே தேங்கி நிற்காது, உள்ளே போயிடும். இல்லை அப்படின்னா மிடில் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸை வந்து எடுத்து சைடில் வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த பாக்ஸை வந்து தொடவே கூடாது. இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு எவ்வளோ நாள் ஒர்க் ஆகும்னா ஜஸ்ட் 1 டே தான் ஒர்க் ஆகும். 1 டே நீங்கள் postpone பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மேரேஜுக்கு போகணும், இல்லை கோயிலுக்கு போகணும், இல்லை அப்படின்னா பண்டிகை சீசன் வருது, ஸோ தீபாவளி, தசரா, இந்த மாதிரி ஆயுத பூஜை, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் வருது, பொங்கல் வருது அப்படின்ட்டு நினைக்கிற பட்சத்தில் இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா எப்போ அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பீரியட்ஸ் முடிஞ்சு ஃபிஃப்த் டேக்கு அப்புறமா நீங்கள் எப்போ வேணாலும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். அந்த அதில் இருக்கிற காயின் வந்து நீங்கள் திரும்ப ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த உப்பு வந்து நார்மலாக ஒரு தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. ஏன்னா நம்ம கைப்பிடி அளவு தான் எடுத்துருக்கோம், திரும்ப அது வந்து சேம் வந்து ஒரு டிஷ்டி சுற்றின மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதால அந்த உப்பை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. ஸோ இது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஒரு பாட்டி சொன்ன ட்ரிக்கு. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, இது வந்து மேலே தலை சுற்றுற மாதிரி டிஷ்டி சுற்றுற மாதிரி ட்ரிக்கு. இது வந்து 90% ஒர்க் ஆகும். 100% ஒர்க் ஆகிற ஒரு tip சொல்லுங்கள் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா பொட்டுக்கடலை ஃப்ரெண்ட்ஸ். பொட்டுக்கடலையை வந்து நீங்கள் பீரியட்ஸ் வந்து ஒன் வீக் பிஃபோர்லேருந்தே நீங்கள் ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டு டெய்லி வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா, சாப்பிட்டுட்டு தண்ணி குடிங்க. சாப்பிட சாப்பிட தண்ணி குடிக்காதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் பீரியட்ஸ் வந்து போஸ்ட்போன் ஆகும். இதில் வந்து என்ன அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 3 to 3 days தான் மினிமம் உங்களுக்கு போஸ்ட்போன் பண்ண முடியும். அதுக்கப்புறமா பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த ரெண்டு மெத்தடும் சரி, உங்களுக்கு இர்ரெகுலர் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மெத்தட்ஸ் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my video.